வந்திருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம் எங்களுடைய இயக்குனரும் ஹீரோயின் வந்து நேராக கேள்வி பதிலுக்கு போகலான்னு சொன்னதுனால ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வழக்கமாக அவங்ககிட்ட பேசின ஒரு பழக்கத்தில் சரி நான் முதல்ல பேச ஆரம்பிச்சிட்டு அப்புறம் கேள்வி பதிலுக்கு போயிடலாம் நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல ஏன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதே ஒரு ஒரு நிறைய சண்டை சச்சரவுக்கு நடுவில் தான் இந்த படம் முதல்ல தொடங்குது முதல்ல அந்த இயக்குனரும் இந்த நடிகரும் ஒன்று சேர அந்த அந்த விஷயம் தொடர்ந்தது வந்து ஒரு எங்களுக்கே எதிர்பார்க்கல நானும் வந்து என்றைக்குமே இவரோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அவரும் என்னோட வேலை செய்யக்கூடாதுன்னு இருந்து அதுக்கப்புறம் அவர் ரொம்ப சாதாரணமான ஒரு ஏன்னா ரெண்டு பேருக்கும் பெருசாக தள்ளிப்பட்ட முறையில் கோவம் இல்லாதனால ஒரு சின்ன ஒரு பூ மலர்வதை போல அந்த அன்பு வந்து இருக்கு அவ்வளோ நேரம் கோவம் எல்லாம் மறந்து ஒரு அன்பாக மலர்ந்து அதுக்கப்புறம் வந்து அவர் கதை சொல்லி அதுக்கப்புறம் படம் எல்லாமே நடந்துருச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு அவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும்னு நினைக்கிறேன் லெசண்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தெரியும் இன்றைக்கி தான் மத்தியானம் பேசணும் அவருக்கு நேஷனலோட வரும்போது நான் அவரை என்னோடய திறமையா படத்துக்கு அடிப்பாச்சுக்கு இன்வைட் பண்ண போனேன் நான் அவர் மட்டும் தான் இருந்தோம் அவருக்கு வந்த மெசேஜ் எதுவும் தான் படிச்சு சொன்னேன் ஃப்ளைட் டிக்கெட் எதுவும் தான் படித்தார் சொன்னேன் ஸோ இது ஒரு ஒரு பெரிய சர்க்கிள் வந்து ஒரு கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்தது ஸோ இந்த படம் தொடங்குறது ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஒரு அனுபவம் அப்புறம் எங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனி சத்யஜோதி பற்றி ரொம்ப நாள் தெரியும் ஆனால் இ அவங்க மூன்றாம் பேரை இதெல்லாம் அவங்க பண்ணவங்க அது அங்கே தான் தொடங்கியிருக்காங்கிறது எனக்கு பெரிய ஆச்சரியம் சார் உங்கள் ப்ரொடக்ஷனில் வேலை பார்த்துல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் ரொம்ப பெரிய சந்தோஷம் சார் இது வந்து இவ்வளோ படங்கள் பண்ண இந்த நிறுவனத்தோடு நான் வந்து முதல் முறை சேர்ந்து படம் மட்டில் வந்து ரியலி ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்குது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா படம் பண்ணோம் சார் ரொம்ப நன்றி அதுக்கு அப்புறம் எங்கள் ஹீரோயின் நித்யாவோட நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நைன் டுவெண்ட்டின் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து நைன்டீன் ஒன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள படம் அதில் ஒரு சின்ன கெஸ்டோட ஆக்சுவலாக ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம் அந்த டைரக்டர் வந்து அவங்க பேர் இந்து ஸோ அவங்க நித்யா தான் நடிக்கிறாங்க எனக்கு தெரியாது ஆக்சுவலாக வந்து இந்துவோட கதை பிடிச்சி போய் அவங்களுக்காக பண்ணலான்னு சொல்லி போனதா அப்போ ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு நிலவர சேர்ந்து போய் ஒரு படம் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு பேசிட்டு வந்தது அதுக்கப்புறம் இப்படி நடக்கும் எதிர்பார்க்கலை ஏன்னா இந்த மாதிரியான ஒரு படம் நித்யாவோட பண்ணுற ரொம்ப ஆசை இருந்துச்சு ஆனால் இந்த மாதிரியான ஒரு படத்தில் அவங்களோட ஒப்புற பெரிய சந்தோஷம் படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும் இந்த கதாபாத்திரத்தில் நித்யாவை தவிர வேறு யாரையும் இமேஜினே முடியாது எனக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க பண்ண எல்லா படத்துலையும் தான் நினைக்கிறேன் நித்யா ஒரு படம் நடிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த அந்த இடத்துல வேற ஒருத்தர் வச்சு பார்க்கவே முடியாது அதுதான் நித்யா ஏன்னா அது சும்மா வந்தோம் இது சீனு இது டயலாக் ஓகே இது கோரியோகிராஃபி இதை நடிப்போம் அப்படின்லாம் அதை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு அது என்ன பண்ணலாமோ எப்படிலாம் பண்ணலாமோ டைலாக்டுக்கு என்னெல்லாம் தேவையோ இது எல்லாத்தையும் சரியாக புரிஞ்சுட்டு அதை அதை சரியாக பண்ணிடணும்னு நினைக்கிடக்கூடிய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட் நான் நித்யாவோட ஒர்க் பண்ணது ரொம்ப பெரிய சந்தோஷம் தேங்க்ஸ் நித்யா இந்த படத்துல நீங்க ரொம்ப நன்றி பாண்டாஜர் பற்றி சொல்லிட்டேன் சந்தே பத்தி தான் சொன்னேன் ஆனால் நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஆனால் அது ஒரு பிரயாணம் மாதிரி வச்சுக்கோங்களேன் நம்ம ரொம்ப தூரம் பிரயாணம் போயிட்டே இருப்போம் அந்த பிரயாணம் செய்யப்பட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணோம்னா ஒவ்வொரு கிலோமீட்டரும் மனசு தங்காது ஆனால் அது ஒரு ஒரு அஞ்சாறு இடங்கள் எங்கேயாவது இழைப்பாடு இருப்போம் எதாவது இடத்த உட்காந்து ரசிச்சிருப்போம் எங்கேயாவது சாப்பிட்ருப்போம் இங்கேயும் சும்மா வெறும் நெய் இருந்திருப்போம் சில இடத்துல மேகங்கள் அழகாக இருக்கும் ரசிச்சிருப்போம் படங்கள் எடுத்திருப்போம் அந்த ஞாபகங்கள் மட்டும் வந்து அந்த பிரயாணத்தினுடைய மெமரிஸ் அந்த மெமரிஸ் வந்து திரும்ப திரும்பி ஒரு முறை நினைக்கும் போது அந்த பிரயாணத்துக்கு போயிட்டு வரலான்னு தோணும் அந்த மாதிரி நான் அவரோட வேலை பார்த்தது ரொம்ப அற்புதமான பிரயாணத்தில் இருக்கக்கூடிய ஞாபகங்கள் முக்கியமான ஞாபகம் வந்து இயக்குனர் திரு பாண்டியராஜ் எத்துல இயக்கத்தில் வேலை பார்த்தது அஃப்கோர்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அந்த மனுஷன் டார்ச்சராக இருந்தாலும் இந்த சொல்லுவாங்கள்ல அந்த இவரோட படத்தில் இவர் பசங்கப்பட்டுறாங்க யாராவது யாராவது பையனை அடிக்கிறதுக்கு ஆள் கொடுப்போம்ல சார் ஒரு பையன் இல்லையா அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி எங்களை அடிக்கிறதுக்கு ஆள் வச்ச மாதிரி இந்த ஆள் தான் பண்றாச்சு அவங்க ரெண்டு பேரும் வந்து நித்யா மைனனுக்கு விஜய் சேர்ந்த வச்சு டார்ச்சர் பண்ணுங்க அப்படின்னு நினச்சா இப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் சும்மா சொல்கிறேன் நிஜமாகவும் சொல்கிறேன் சும்மா மாதிரி நிஜமாக சொல்கிறேன் நிஜமாக மாதிரி சும்மா சொல்கிறேன் இது எப்படி சொல்லி நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க ஆனால் பட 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 படம் இருக்கும் ஆனால் நின்று அதை ரசித்தோம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அது கடைசி நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே உட்காந்து ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்து திரும்பி ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து நாங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம் என்ன அதை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை இன்னும் இந்த ஷூட் வந்து இன்னும் ஒரு ஒரு வாரம் சும்மா ஏதாச்சும் எடுக்கலாமா அப்படின்னு தோணுச்சு அந்த அளவுக்கு ஏன்னா அது ஒரு பெரிய குடும்பமாக இருந்தது எல்லாருமே சரி தீபாகாவாக இருக்கட்டும் சரவணன் சாராக இருக்கட்டும் ரோஹனாக இருக்கட்டும் எங்கள் தங்கச்சாரஞ்சார் ராகவ் ராகவர்த்தி அவங்க பேர் என்ன சார் ரோஷினியாக இருக்கட்டும் குழந்தைங்களாக இருக்கட்டும் மகிழினி ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து முதல்ல ஆண் குழந்தையா அந்த ஸ்கிரிப்டில் மகிழ் அவன் பேர் மகிழினி மகிழ் வந்ததுக்கு அப்புறம் அது அதோட சரியா அவ்வளோட சரியான சாய்ஸ்ன்னு சொல்லி இந்த இந்த படத்துல எங்களை ஆசீர்வதிக்க வந்த தெய்வம்னா அது தான் நினைக்கிறேன் அந்த இவர் பேப்பர்ல எழுதுனதை எப்படா இவர் வாட்டக்க எழுதி வச்சிருக்காரு இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க குழந்தை தூங்குது திடீர்னு குழந்தை மொழிக்குது திடீர்னு குழந்தை பேசுது அப்படிலாம் இவர் எழுதும்போது நம்மளாம் நடிச்சிருவோம் ஒரு ஒரு வயசு குழந்தை இதெல்லாம் பண்ணுனா எப்படிதான் எக்ஸிக்யூட் பண்ண போறாங்கன்னு எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது கேட்டேன் சரி நடக்குமா சார் எழுதி வச்சிருக்கீங்கன்னா நடக்கும் சார் வாங்க சார் அப்படின்னு நான் பசங்க பண்ணியிருக்கேன் பசங்க எனக்கு தெரியும் நான் ஏதோ பேசுகிறாரு இப்போ ஓகே அதனால கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க இந்த குழந்தை எப்படி எனக்கு பசங்க உள்ளே ஒரு ஒரு குழந்தை வந்து வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்க ரொம்ப ரசித்தேன் அந்த ஒரு அந்த ஒரு குழந்தை வந்து அந்த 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 கதையோ அந்த காட்சியோ வந்து ரொம்ப நிஜமானதாக உயிர் உள்ளதாக அந்த குழந்தை எதுவும் பார்ட்டிசிபேட் பண்ணலன்னு பரவாயில்ல அது சுட்டிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அது ரொம்ப உயிர் உள்ளதா மாறுது அந்த மாதிரி மகிழ் அப்புறம் முத்துமணி முத்துமணிமாரை ரெண்டு பேருக்காங்க கூட கொஞ்சம் வளர்ந்த குழந்தைதான் அது ஆனால் மகிழ் வந்து ரொம்ப குட்டி பார்ப்பா ஆனால் இந்த கதையில் ஒரு டைரக்டர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாதோ அது அத்தனையும் ரொம்ப அழகாக போனா ஒரு ஸ்டேஜில் எங்களை புரிஞ்சுக்கிட்டா ஓகே இந்த ஷார்ட் எடுக்கிற நேரம் மட்டும்தான் நீங்கள் கூட இருக்கணும் இல்லையா மற்ற நேரம் நான் எங்கள் அப்பா கூட வந்துக்கலாங்க பட் அந்த குழந்தை வந்து நித்யாவோடையும் கூட ரொம்ப பெட்டாக இருந்தது என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படும் மகிழ் வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களையும் எங்கள் தயாரிப்பாளரையும் படம் பார்க்குறவங்க எல்லோரையும் கண்டிப்பாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு ஒரு அவள் வர சீன்லாம் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அது அவ்வளோ உயிரோட்டமாக இருக்கு நம்புகிறேன் அப்புறம் எங்கள் தனித்தனியாக பாராட்டினா இல்லை சொல்லணும்னா எங்கள் டீமில் வந்து அவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ் இருக்காங்க செம்மன் வினோத் சாரு அப்புறம் அவங்க அவங்க ஒய்ஃபன அவங்க பேர் ஜானகமாரியோ அவங்க இப்படி படத்தில் வந்துட்டு போகிற இப்போ இன்டியூஸ் பண்ண அந்த நாகப்பாம்பு வினோத் சாகர் எல்லாருமே சரி படத்தில் இருந்த எல்லாருமே இந்த படத்தை ரொம்ப யோகி பாபு சார் எல்லாருமே சரி இந்த படத்தை ரொம்ப பிரபலம் அப்படி அவங்க வேலையை இது நான் டப்பிங் பார்க்கும்போது ரொம்ப ரசித்தோம் படம் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நிறைய பேர் சொன்னாங்க இது எங்களோட கதையை பார்க்காம இருந்தது ஸோ படம் பார்க்க உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும் நாங்கள் நம்புகிறோம் ஸோ சொல்ல இருத்தது ரிலீஸ் ஆகுது முக்கியமாக சனா சனா எதிர்பார்க்கல வந்து ஒரு ஆல்பமே வந்து இவ்வளோ சிறப்பாக பண்ணி பழக்கமும் அது பண்ணுறது தான் பட் ஒரு நம்ம படம் வரும்போதில் கொஞ்சம் எல்லாம் சரியாக அமைஞ்சுன்னு ஒரு பயம் ஆகும் பட் சன்னா வந்து இந்த படத்தை ரொம்ப அப்போ பண்ணி கொடுத்தாரு கேமராமேன் சுகுமார் ஆர்ட் டைரக்டர் வீரஸ் முக்கியம் ஃபைட் மாஸ்டர் கலை எனக்கு அந்த பையனை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுன்னு தெரியும் அவன் எல்லா ஃபைட்டையும் சூப்பராக பண்ணி கொடுத்தான் கலை அப்புறம் பாபா பாஸ்கர் ஸோ இது ஒரு ஃபுல் பேக்ட் என்டர்டெய்னர் படம் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் ஜூலை டுவெண்ட்டி ஃபிஃப்த் ரிலீஸ் ஆகும் தேட்டருக்கு வந்து பாருங்க ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஸோ மச் வணக்கம் சேதுபதி சார் எல்லாம் சொல்லிட்டாங்க ஐ திங்க் மோரோலஸ் எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சேம் தாட்ஸ் தான் இருக்குது ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன் இந்த இந்த படம் ஷூட் பண்ணுறது இட் வாஸ் ஒன் ஆஃப் த Most, uh, happiest ஹாப்பியஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸஸ் ஆஃப் மை லைஃப் ஏன்னா ஒரு படம் பண்ணும்போது நிறையா பேர் இருப்பாங்க எஸ்பெஷலி நம்ம படத்தில் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க அதில் வந்து எவ்ரி சிங்கிள் பர்சன் எல்லாருமே ஃப்ரம் சேதுபதி சார் டு டைரக்டர் டு எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆக்டர்ஸும் ஒரே வேவ் லெங்க்ல எல்லோரும் இருந்தோம் ஒரு எதுவும் ஒரு ஈகோ இல்லாமல் ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருந்தோம் எல்லாரும் ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன் ஈவன் ஒருத்தர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்ட் ஆகாது ஸோ அது அவ்வளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு நான் எல்லாருமே காரணம் ஸோ எனக்கு பர்சனலி இட் வாஸ் ஒன் ஆஃப் த ஹாப்பியஸ்ட் ஷூட்ஸ் அண்ட் எனக்கு இது ஐ தி மோஸ்ட் கான்ஃபிடென்ட் அபவுட் திஸ் ஃபிலிம் இந்த ஃபிலிம் ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடும்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன் ஸோ ஐ ஹோப் யூ ஆல் லைக் இட் அண்ட் நன்றி அதான் சரி ஸ்டெயிட்டாக கேள்வி பெறலாமே அப்படின்னு இயக்குனர் வந்து இல்லை பேசுறது தான் அதனால் நாங்கள் நடிகராக தான் எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு மீடியாவை சந்திச்சு கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷத்துக்கு ஆச்சு உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தலைவன் தலைவி அந்த டைட்டில் தோன்றியது ஒரு ஒரு அழகானது கதை தோன்றியதுமே ஒரு அழகான நிகழ்ச்சி அது அழகான சம்பவம் அது ஒரு உண்மை கதையிலிருந்து எடுத்து பண்ணியிருக்கேன் என் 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 பையனுடைய பிறந்த நாளுக்காக ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது நான் சந்திச்ச ரெண்டு கேரக்டர் அதுதான் ஆகாச வீரன் பேரரசி பார்த்ததை அப்படியே எடுத்தால் படமாகவே எடுக்க முடியாது ஆனா இப்படி இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான் இந்த கேரக்டரு அதை எழுத ஆரம்பிச்சேன் சும்மா ஒரு சின்ன சிம்பிளா ஒன்று எழுதலாம் ஒரு சிம்பிளான உருதுவாக எழுதலாம் அப்படின்னா அது எழுத எழுத அது வேற ஒன்றா மாறுச்சு அதை எழுதும்போதுதான் சவீரனுடைய அந்த கேரக்டருடைய வேல்யூ இருக்குல்ல ஏன்னா சிரிக்க வைப்பான் அழுக வைப்பான் டார்ச்சர் பண்ணுவான் இவன் என்ன கேரக்டர் சொல்ல முடியாது ஒரு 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 ஹீரோ ஆர்க் இருக்கும்ல நூல் பிடிச்சது மாதிரி போகணும் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு ஆர்க் எந்த ஆர்க்மே இல்லாத ஒரு கேரக்டர் தான் சவீரன் அது எல்லா ஹீரோவுமே பண்ணிட முடியாது அது ஏதோ சந்த சேதுபதி சார சந்தோஷப்படுத்தணும் அப்படிதான் இடத்துல சொல்ல இந்த கேரக்டரை விஜய் சிவில் சார் மட்டும்தான் பண்ண முடியும் அதை நீங்க பார்க்கும்போது ப்ரெஸ்ஸோ போடுவோம் நான் வந்து வெளில நிற்பேன் அப்ப நீங்கள் சொல்லிவிங்க இதை அவர் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த கேரக்டரை நான் இவர் பண்ணாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் நான் பண்ணேன் என்னன்னா அந்த கேரக்டருடைய இது ஏன்னா டக்கு டக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு சீரியஸாக போயிட்டுருக்கும் இருக்கும் மாசாக போயிட்டு அது பையன் அப்படியே காமெடியாக மாறும் காமெடி போயிட்டே இருக்கும் டக்குன்னு அது எமோஷனில் மாறும் அதான் ஒரு இந்த புதுசாக வண்டி ஓட்ட தெரியாம வண்டி ஓட்டுவாங்கல்ல அப்படி ஒரு கேரக்டர் கேரக்டர் ஆனால் கேரக்டரா இருக்கும் ரொம்ப லவ் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்கும் எந்த இடத்துலயுமே அந்த கேரக்டர் மேலே இரிட்டேஷனே வராது கொஞ்சம் விட்டோம்னா அந்த கேரக்டர் மேல ஒரு பயங்கர இரிட்டேஷன் வந்துடும் அப்ப இது அவர் மட்டும்தான் பண்ண முடியும் அதை ரொம்ப அழகா ரொம்ப ரசிச்சு ரசிச்சு அதை எடுத்தோம் ஸ்பாட்லயே எல்லாருமே வந்து அதை அவர் பண்ற ஒவ்வொரு ரொம்ப பொதுவாக யூனிட்டில் வந்து தூரமாக மேல ஒரு நாலஞ்சு நாளில் அப்படியே அங்கே இங்கே போய் உட்காந்துருவாங்க ஆனால் நித்யாவும் சார் பண்ணும்போது வேடிக்கை பார்ப்பாங்க ஒரு மேனேஜர் எல்லாரும் வந்து நிற்பாங்க அது அழகாக ஆக்டிங் அப்படி அழகா இருந்தது அதே மாதிரிதான் பேரரசி கேரக்டர் பேரரசி இப்படித்தான் அப்படின்னா ஒரு எந்த ஆர்க்கமே இருக்காது அவளும் அப்படித்தான் ரொம்ப அன்பானவா அழகானவர் அழகான அம்மா நல்ல மருமகன் நல்ல மனைவி டப்புன்னு எப்ப மாறுவா எப்படி மாறுவான்னு எல்லாருடைய மனைவி மாதிரி இருந்தா அவளை எப்படி ஹேண்டில் பண்றது ரொம்ப கஷ்டமான கேரக்டர் ஆனால் அவளை ரொம்ப பிடிக்கும் ரொம்ப ஹஸ்பண்ட் அப்படி லோட் பண்ணுவா அப்போ இந்த கேரக்டர் யார் பண்றது அப்படின்னா அது நித்யாவை தவிர வேற ஒரு ஆப்ஷன் எனக்கு இல்லவே இல்லை நான் இது வரைக்கும் பத் பதினோராவது படம் எனக்கு பத்து படங்கள்லையுமே என்னுடைய ஹீரோயின் நான் நினைச்ச ஹீரோயின் எனக்கு வந்ததே கிடையாது முதல் தடவையா என்ன ஸ்கிரிப்டில் எழுதணுனோ நித்யா மேனன் தான் இந்த ஹீரோயின்னு எனக்கு இந்த படத்துல வந்திருக்கு அப்படி இந்த படத்துக்கு நான் நினைச்ச ஹீரோயையும் ஹீரோயினும் கொடுத்த என் தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராசனுக்கும் தியாகராசன் சாருக்கும் செந்தில் சார் அர்ஜுன் சார் ரொம்ப நன்றி அந்த கேரக்டர் வந்து நித்யா அதாவது அது டாமன்ஜெரி லவ்னு சொல்லுவோம்ல ஒரு புருஷன் பண்டாட்டி சண்டையே நிறைய நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகும் அவங்க ஹஸ்பண்டோ அவங்க மனைவியோ அது வந்து ரெண்டு பேரும் என்னமோ உண்மையாவே அவங்க வாழ்ந்தாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு சாருடைய மனைவி வந்து கோவப்படுற அளவுக்கு ரெண்டு பேரும் அவ்வளவு உணவா அவ்வளவு உண்மையா உண்மையாவே இவங்க வாழ்ந்திருக்காங்கடா அப்படிங்கிற அளவுக்கு அல்லது அழகா நடிச்சு கொடுத்தாங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் டார்ச்சர் தான் சார் ஏன்னா முதல் நாள்லேயே ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் சேர்த்து சார் மட்டும் சேர்த்துட்டேன் மூணாவது நாள் தான் ரெண்டு பேர் காம்பினேஷனும் சாஃப்டாக ஆரம்பித்தேன் நித்தியம்மனுக்கு வந்து வந்து சாமி கும்பிட்டு அப்படி ஒரு மணி வச்சுட்டு கும்பிட்டு அந்த சாங்கில் பார்த்தீங்கல்ல அது அப்படின்னு பா ரொம்ப சாஃப்டான டேரக்டர் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க அப்புறம் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு ஒரு லவ்வர்ஸ் பேசிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்தேன் அது உட்காந்தே தான் பேசணும் ரொம்ப ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே எடுத்தோம் அது சீனும் நல்லா ரொம்ப வந்தது படம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக ஸ்பீட் ஷிஃப்டிங் அப்படின்னு நல்ல வெயில் அந்த ஒரு டாப் ஆங்கிளில் பார்த்துட்டு ஒரு பாறைக்கு நடுவுல பள்ளமா இருக்கும் கொஞ்சம் தடுமாறுனா கொஞ்சம் தடுமாறுனா அங்கிட்டு போய் விழுந்துடணும் இல்லை இங்கிட்டு விழுந்துருணும் அவ்வளவு ரிஸ்க்கான இடம் அது நடுவில் பைக்கை ஓட்ட விட்டேன் அப்படியே பார்த்தாங்க இதுலயே சார் வண்டியை ஓட்டணும் அப்படின்னு இதுக்கு முன்னாலே உட்கார இருந்தா நல்லா உட்கார அந்த சாங்கில் இருக்கும் அது கொஞ்சம் என் மூடு இதுதான் அப்படின்னு உங்களுக்கு முகத்தை காமிச்சேன் சரி இதை முடிச்சுட்டு விட்டு பல ஏன்னா நாலரை ஆயிடுச்சு அதை எடுத்து முடிக்கும் போது சரி ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் மூடாவே நல்லா நிறைய எடுத்துட்டா விட்டுருவாரு அப்படின்னு நினைச்சாங்க பக்கத்துல யானை மலை இருக்கு கொஞ்சம் மேலே ஏறுமா நல்லா இருக்கும் அப்படின்னா இது இன்னொரு நாள் எடுத்துக்கலாமே அப்படின்னாங்க இல்ல இல்லை அடுத்த கூட்டம் வந்துடும் ஷூட்டிங் நடக்கும் தெரிஞ்சு இப்போ நான் ஃப்ரீயாட்டு வந்துடலாம் தான் இருக்குது சரி நீ ஏறுனா மலை ஏறுதான் ஏறான் இருக்கான் ஒரு ஒன் ஹவர் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குமா அது ஏறிட்டு அதை எடுத்துட்டான் நினச்சி எல்லாத்தையுமே எடுத்துட்டோம் என்ன ஃபர்ஸ்ட் நாளே இப்படி வச்சு பண்றீங்க அப்படின்னாங்க இல்லை மைண்ட் செட் ஆயிக்கிங்க இதை நான் நாளே எப்பவுமே நான் ஆர்டிஸ்டுக்கு மைண்ட் செட் பண்ணிடுவேன் இதுதான் இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னா ஆனால் அது எழுபது நாளும் அதுதான் ஃபர்ஸ்ட் நாள் எப்படி ஓடணுமோ அதே மாதிரி நான் ஓடிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் யாராவது நடந்தா எனக்கு கோவம் வரும் அந்த கோவத்தை தான் நான் இதுவாக காமிச்சுருப்பேன் அப்படி காமிச்சிருப்பேன் சாரி சார் அதே மாதிரி தான் தயாரிப்பாளர் செயலையும் அந்த மாதிரி தான் நான் ஏதாவது ஆனால் டக்குனு செந்தில் சார் சார் அது நடக்கல ஏன் சார் நடக்கல அப்படின்னு சொல்லி கோவப்படுவேன் என்னன்னா அந்த படம் நல்லா வரணும் அந்த சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சு கொடுத்துடணும் எனக்கு என்னென்னா அந்த சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் இத்தனை நாள்னா அத்தனை நாளைக்குள்ளே முடிச்சிடணும் இந்த பட்ஜெட்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிச்சிடணும் ஆர்டிஸ்ட்டுக்கு இத்தனை நாள்னா அத்தனை நாளைக்குள்ளே முடிச்சிடணும் திருப்பி இன்னொரு பத்து நாள் கிடைக்குமா இன்னும் ஒரு அஞ்சு நாள் கிடைக்குமா ஒரு அது தேவையில்லாத இது வரும் அதுக்காகத்தான் என்னோட என்னுடைய வேலையை நான் கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாருமே பயங்கரமா லவ் பண்ற ஒரு கேரக்டர் தான் உண்மையிலே இது ரொம்ப சந்தோஷமா இந்த படம் முடியும் போது எப்பவுமே ஒரு படம் முடியும் போது எப்பா எப்படம் முடிக்கலாம் அடுத்த படத்துக்கு போகலாம்னு ஆர்டிஸ்டுக்கு ஒரு மனநிலை வந்துடும் இல்ல டெக்னீஷியனுக்கும் வந்துடும் ஆனா இந்த படத்துல என்னன்னு தெரியல எழுபத்தஞ்சு நாள் நாங்க பிளான் பண்ணோம் எழுவத்தி ஒன்று நாள் எடுத்தோம் ரெண்டு பேருமே கெஞ்சுறாங்க சேது சாரும் பிளீஸ் இன்னும் ரெண்டு மூணு நாள் எடுங்க தயவு செய்து பிரேக்கப் வந்து ஷெடியூல் முடிச்சிடாருங்க பிளீஸ் பிளீஸ் ஏன் அவசரப்படுறீங்க நம்ம எழுபத்தஞ்சு நாள் தானே ஷெட்யூல் கொடுத்துருக்கோம் இன்னும் மெதுவா எடுக்கலாம் நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து இருக்கலாம் என்னன்னா அது உண்மையாவே எனக்கு அது கடைக்குடி சிங்கம் படத்துல அந்த ஃபீல் கிடைச்சது அது எல்லாருமே வந்து ஒரு குடும்ப ஆற்றல் மாதிரி அப்படியே இதுவாயிருவாங்க அந்த ஃபீல் இந்த படத்துல அதை விட அதிகமாவே கிடைச்சது ஒன்னாவே உட்காந்துருப்போம் ஒன்னா சாப்பிடுவோம் சார் புரோட்டா போடுவாரு அதில் ரிஸ்க்கான பரோட்டா போடுவாரு சாக்லேட் பரோட்டா பாரு அது வாட்டர் பரோட்டான்னு கொடுப்பாரு நாளைக்கு ஷூட்டிங் இருக்கி அதை சாப்பிட்றதா வேண்டாமான்னு பயம் இருக்கும் சாப்பிடுங்க நல்லா இருக்கும் அப்படிம்பாரு அப்புறம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாரு அவன் பரோட்டா கண்டுபிடிச்சா கூட அவ்வளோ வெரைட்டி கண்டுபிடிச்சிக்க மாட்டாரு அதை சாப்பிட்றதுக்கு ஒரு கூட்டம் ரெடியா இருக்கும் வாங்கடா அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிடுவார் சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி இந்த குழந்தைகள இருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் எல்லாருமே யோகி பாபுல இருந்து எல்லாத்தையும் ஓவராலையும் சொல்லணும் அவ்வளோ பேருமே ரொம்ப கேமராமேன் அவனு ஒரு அசிட்ட ஸ்டில் நான் அசிஸ்டன்ட் டேரக்டராவும் அவனு சேர்ந்து நித்யா நித்தியாதான் கேட்டாங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் அப்படின்னாங்க ஆமா அப்படின்னு அப்படி தெரியலையே அவ்வளோ ஏன்னா ரெண்டு பேரும் ஓடிட்டே இருப்பாங்க லைக் பண்றது தெரியாது எடுக்கிறது தெரியாது அவ்வளோ ஸ்பீடா ஓடிட்டே இருப்பான் அதே மாதிரி எடிட்ரு பிரதீப்னு சொல்லி கதைகள்ல நான் லான்ச் பண்ணேன் இன்றைக்கி ஜி சார் வரைக்கும் வந்திருக்கான் இந்த படத்தில் ட்ரெய்லர் பண்ணியிருக்கான் அது கொஞ்சம் ட்ரைலருக்கு டைம் ஆச்சு இல்லைன்னா இன்றைக்கி ஸ்க்ரீன் இருப்போம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கான் அதே மாதிரி ஆர் டேரெக்டர் ஃபைட் மாஸ்டர் சூப்பராக நாலு நாள் பிளான் பண்ண ஃபைட்டை ரெண்டு நாள்லாம் எடுத்திருக்கோம் அது அவருடைய அந்த கிளாரிட்டி அவ்வளோ சூப்பரான ஒர்க் அவர்கிட்ட அதே மாதிரி முதல் தடவையாக சனாவும் நானும் வேலை பார்த்துருக்கோம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சனாவோட ஒவ்வொரு தடவையும் இடையில பசங்க டூ கூட நம்ம போய் பேசணும் அது சரியா செட் ஆகலை இந்த படத்துல வந்து அஞ்சு சாங் பண்ணியிருக்காரு அஞ்சு சாங்குமே ரொம்ப நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ ரெண்டு சாங் தான் கேட்டிருக்கீங்க ரொம்ப அவ்வளவு பெஸ்ட் ஆல்பமா இருக்கும் கண்டிப்பா என்னுடைய படங்கள்ல இது ரொம்ப முக்கியமான ஆல்பமாக இருக்கும் அஞ்சு தீம் போட்டிருக்காரு அதுல நாலு சாங் விவேக் பண்ணியிருக்காரு ஒரு சாங் கார்த்திக் நேத்த எழுதியிருக்காரு அந்த கார்த்திக் நேற்று எழுதின சாங் வந்து எனக்கு வந்து கேடி பிள்ளா கில்லாடி வந்து இந்த இன்னைக்கும் அந்த அப்பா சாங்கு தெய்வங்கள் எல்லாம் தோற்றி போகும் அந்த சாங்கு நான் முத்துக்குமார் இன்னமும் நிறைய பேர் அந்த சாங்கை சொல்லுவாங்க இந்த படத்துல ஒரு கணவன் மனைவிக்கான ஒரு சாங்கு இருக்கும் அதை எனக்கு இவன் டியூன் போடும்போது எப்படி நான் டியூன் போடும்போது நான் அழுதேன் எனக்கு என்ன அறியாம எங்கள் அப்பாவை நினச்சி நான் அழுதேன் அதே அளவுக்கு இந்த சாங்கை வந்து அதை டியூன் கேட்கும்போதும் அவ்வளோ அழகா இருந்தது அது லிரிக்ஸை வந்து இதுங்கும்போது அந்த சாங்கை கேட்கும்போது என்ன அறியாம படப்படன்னு நான் கொட்டினேன் நான் அழுதேன் அதை அப்புறம் எடிட் பண்றதுக்காக எடிட்ருக்கமே அவன் சொன்னான் சார் சாங்கை கேட்கும்போதே அழுதுச்சு அழுக வந்துச்சு சார் அப்படின்னா அந்த சாங் விஷுவலாக பார்க்கும்போது உண்மையாகவே கணவன் மனைவியை பிரிஞ்சிருந்தாவோ காதலன் காதலியை பிரிஞ்சிருந்தாவோ நண்பன் நண்பனை பிரிஞ்சிருந்தாவோ அவங்க எல்லாருக்குமே இந்த சாங்கை கேட்கும்போது ஒரு உண்மையிலே ஒரு பயங்கர ஒரு ஃபீல் வரும் ஒரு யோசிப்பாங்க கண்டிப்பா இந்த படம் வந்து டைவர்ஸை பத்தி கொஞ்சம் பேசியிருக்கோம் டைவர் இன்னைக்கு வந்து டைவர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இந்த கதை அதை வந்து ஒரு விஷயமா பேசியிருக்கோம் அது கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் யோசிப்பாங்க கடைக்குடி சிங்கானம் மாவட்ட பிள்ளை படங்கள் பார்த்துட்டு நிறைய அக்கா தம்பிகளும் அண்ணன் தங்கச்சிகளும் ஒன்று சேர்ந்துருக்கேன் சொல்லுவாங்க நிறைய கணவன் மனைவிகள் யாராவது டைவர்ஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டிருந்தாவோ இல்லை கோர்ட்டுக்கு போய்கொண்டிருந்தாவோ போகணுமா அப்படிங்கிற ஒரு யோசனையை கொடுக்கும் அப்படின்னு நான் அந்த படத்தை நம்புகிறேன் கண்டிப்பா வந்து யோசிக்க வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அது படம் பார்த்ததுக்கு அப்புறம் பார்ப்போம் நன்றி தேங்க்யூ